டெல்லியில நடந்த குண்டுவெடிப்பை யாரோ ஒருத்தவங்க நிகழ்த்திட்டாங்க. ஆனா அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்களும் குழந்தைகளும் அம்மாவும் அப்பாவும் தான் இப்ப அதிகமான அளவுல பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போலீசார் நடத்தக்கூடிய கிடுக்குப்பிடி விசாரணை அப்படிங்கிறது நம்ம மதுரையிலையோ கோயம்புத்தூர்லையோ பெரிய அளவில் ஸ்ட்ராங் ஆகலை. மாறாக எங்கே தெரியுமா அதிகமான அளவில் ஒரு ஸ்ட்ரகிளுக்கு உள்ளாயிருக்கு? jammukashmir ல. எப்படியெல்லாம் போலீசார் இங்கே சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க, இந்த குண்டுவெடிப்புக்கு காரணமாக சொல்லப்படக்கூடிய நபர்களுடைய குடும்பத்தார் எப்படி இதுல விசாரணை வளையத்துக்குள்ள உள்ளாகிறாங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போறோம். faridabad அப்படிங்கிற அந்த ஒரு நகரமே போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு. இந்த நகரம், அதை சார்ந்த மருத்துவர்கள் யார் யாரு, என்ன டீட்டெயில்டு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவரத்தையும் தான் இப்போ நம்ம பேச போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333 9444935924, prasathsignature@gmail.com. இது ஒரு தற்கொலை படை தாக்குதல் அல்ல. இது தற்கொலை படை கிடையாது. இது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வெடிபொருளை கொண்டு போகும்போது யதார்த்தமாக வெடிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் போலீசாருடைய முதற்கட்ட தகவலாக பதிவாயிருக்கு. இது தொடர்பா உமர் அப்படிங்கிற நபர் தான் இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. அந்த நபருடைய கார் i20 white colour, அது எங்கிருந்து எங்கே போச்சு, எப்படி மூவ் ஆச்சு, எப்படி வெடிக்க வச்சாங்க, எல்லாத்தையும் நேற்று பார்த்தோம். இப்போ இந்த உமருடைய சகோதரி ஒருத்தவங்க அவங்க கிட்ட விசாரணை நடத்துறாங்க. இது தொடர்பா அவங்க டிவிக்கும் பேட்டி கொடுத்திருக்காங்க. போலீசார் என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க. நாங்க அப்படி அந்த பையனை நான் வளர்க்கவே இல்லை, எங்க வீட்டுல அப்படிப்பட்ட பையனாவே அவன் இல்லை, வேற மாதிரி வந்து குழந்தைகளை ரொம்ப நேசிக்கக்கூடிய பையனா இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த மூளைச்சலவை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுக்குள்ள சிக்கி தவிக்கக்கூடிய ஏமாளி இளைஞர்களை தான் இந்த தீவிரவாதிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு வீடியோ காட்சி ஒன்று பார்த்தேன். இந்த ஜெய்ஷ் முகமது ப்ளஸ் வந்து இன்னும் சில குரூப்ஸ் பாகிஸ்தானில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய சில நபர்கள் சிரித்து கொண்டே சில இடங்கள்ல மீட்டிங் அட்டன் பண்ணக்கூடிய காட்சிகளும் இப்போ ட்விட்டரில் வந்து பார்க்க முடியுது, டெலகிராமில் பார்க்க முடியுது. ஸோ இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே தாண்டி வெளிநாட்டுக்காரங்க தான் அதிகமான அளவில் india மாதிரியான ஜனநாயக நாட்டை சீர்குலைக்கணும்னு நினைக்கிறாங்கிறது மட்டும் தெளிவாக புரியுது. நம்ம ஊரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு டெல்லியில். இதே மாதிரி பாகிஸ்தான்லையும் நேற்றைய தினம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நடந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா carblast தான். இந்த கார் பிளாஸ்ட்ல நம்ம ஊர்ல எப்படி 9-10 பேர் இறந்து போயிருந்தாங்களோ அதே மாதிரி பாகிஸ்தான்லையும் இதே கார் குண்டுவெடிப்பால பொதுமக்கள் ஒரு 11 பேர் இறந்து போயிருக்காங்க. நம்ம ஊர்ல வந்து செங்கோட்டை பக்கத்துல இது நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு, redfort. இதனால வந்து நம்முடைய கோயில்கள், பத்ரிநாத், கேதார்நாத் உள்ளிட்ட கோயில்களுக்கெல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம ஊர்ல இந்த மாதிரியான சுச்சுவேஷன்னா பாகிஸ்தான்ல இப்ப குண்டு வெடிச்சதா சொன்னான்ல, அது நீதிமன்றத்துக்கு பக்கத்துல வெடிச்சிருக்கு. பாகிஸ்தான்ல நீதிமன்றத்துக்கு பக்கத்துல வெடிச்சது அப்படின்னு சொல்லும் போதே உண்மையிலேயே ஷாக்கான விஷயம் தான். இதை யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு போலீசார் சந்தேகப்படுறாங்க. அங்க இருக்கக்கூடிய போலீசார்னா டிடிபி அப்படிங்கிற குரூப் வந்து இதை செஞ்சிருக்காங்கன்னு சந்தேகப்படுறாங்க. பாகிஸ்தானுடைய ஷெபாஸ் ஷெரீப் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த 11 பேர் இஸ்லாமாபாத்ல நீதிமன்றத்துக்கு வெளியில வந்து இவ்வளவு ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க, இதற்கு காரணம் யாரு அப்படின்னா நிச்சயமாக இந்தியாவும் ஒரு காரணமாக இருக்கலாம்ங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இப்ப நாங்கெல்லாம் சொல்றோம் அப்படின்னா எங்க கிட்ட ஆதாரம் இருக்கும், நாங்க பேசுறோம். இப்ப நீங்க வந்து பேசுறது வந்து இந்தியாவுல இப்ப இந்த குரூப் வந்து இதை செஞ்சிருக்காங்க, இந்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. பொத்தாம் பொதுவா india தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நாங்க அப்படிப்பட்ட வேலையை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நாங்க அந்த வேலையை பார்க்குறோம். நீங்க இந்த மாதிரியான ஆதாரமற்ற புகார்களை பாகிஸ்தானுடைய பிரதமர் சொல்றது உலக நாட்டினுடைய தலைவர்கள் அவங்களே கண்டிப்பா சிரிச்சுப்பாங்க. கவாஜா ஆசிஃப் அப்படிங்கிற நபர் அவங்க புதுசா ஒரு தகவலை சொல்றாங்க. நாங்க எல்லையை தாண்டி இப்போ ஆப்கானிஸ்தானோட எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை யாரு, இவங்க பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். இப்போ ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க, பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது, அப்போ ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்ஷ் முகமது அவங்க காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு போர் அப்படிங்கிறது வெகு விரைவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லை தாண்டிய பயங்கரவாதம் எந்த இடத்துல நடந்தாலும் நாங்கள் அதை சந்திப்பதற்கு தயார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அமெரிக்காவினுடைய துணையோடு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசியிருக்கிறது. முனீர் வந்து ஏகப்பட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பாகிஸ்தான்ல ராணுவ ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு. அதுல ஒரு பகுதியாக இந்த வேலையையும் சேர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத மட்டும் நம்மளால அனலைஸ் பண்ண முடியுது. இதெல்லாம் பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது லாகூர்ல ஒரு விஷுவல் ஒன்று பார்த்தேன். அது ரொம்ப பெரிய அளவுல ஷாக்கான விஷுவல், அதை நீங்களும் பாருங்க. ஆக்சுவலி அது ஒரு பெரிய ஒரு வெஹிக்கிள் நிற்கிது. அந்த வெஹிக்கிள் என்னடா வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தா ஒரு மிலிட்ரி வெஹிக்கிள். வரிசையா வந்து பீரங்கிகள் வந்து லாகூர்ல அணிவகுத்து நிற்கிது. யாருக்கு எதிராடா இதை செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் ஓட்டுநர் அவங்க மிலிட்ரி ஆஃபீஸர்கிட்ட கேட்குறாங்கன்னா india அப்படிங்கிறாங்க.
அப்போ இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் போர் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு புரியுது. பட் india எல்லாத்துக்கும் ரெடி தான். நீ அமைதியாக பேசுவதற்கு வர்ற அப்படின்னாலும் உங்களை ஆதரிச்சு உட்காந்து பேசுவோம். சண்டைக்கு நீங்கள் ரெடி அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் நம்ம ரெடி தான். அதற்கு 1971லேருந்து நம்ம ஜெயிச்ச வரலாறுகளை பாகிஸ்தானுக்கு பட்டியலிட்டு கூட காட்டலாம். இந்தியன் ஆர்மி காஷ்மீர் முழுவதும் இப்போ தீவிரமான சோதனையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக யார் யாரெல்லாம் சந்தேகப்படுறாங்களோ அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட விசாரணை நடத்துறாங்க. ஒரு நம்ம ஊர்ல திண்ணைகள் இருக்கும், அதே மாதிரி இப்போ ஜம்மு காஷ்மீர்ல வீட்டுக்கு வெளியில திண்ணைகள் இருக்கு. அந்த திண்ணைக்கு வெளியில வந்து நீங்க காட்சிகளா பார்க்கலாம். அதுல ஒரு காவல்துறை அதிகாரி ஆர்மி சைட்ல இருந்து அந்த சந்தேகப்படக்கூடிய நபர்கிட்ட விசாரணை நடத்துறாங்க. யாருகிட்ட அந்த நபர் செஞ்சாங்கன்னு சொல்லலை, அவருடைய குடும்ப உறுப்பினர் ஒருத்தர் மருத்துவராக இருக்காரு, அவர் தான் இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படியே நான் உங்களுக்கு சொல்றேன். உங்கள் மகனை சரணடைய சொல்லுங்கள்னு ஆர்மி சைட்லேருந்து சொல்றாங்க. அதற்கு அந்த குடும்பத்தினுடைய அந்த தந்தை சொல்றாரு, அவன் சரணடைய மாட்டான், அவன் உயிரோடு வீடு திரும்பினால் வந்தான்னா அவனை நாங்களே கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. ஜம்மு காஷ்மீர்ல மட்டும், நாட்டில் வேற ஏதாவது ஒரு பகுதியில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சான்னு எனக்கு தெரியல. டெல்லியில் நடந்த சம்பவத்துக்கு டெல்லியில ஒரு 39 பேரை கைது பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே அப்படின்னு கூட மனசு வந்து நமக்கு ஆறி போயிடும். ஆனால் ஜம்மு காஷ்மீரில் போய் ஒரு 39 பேரை போலீஸார் வந்து கைது செய்கிறாங்க. இந்த இடம் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது. நாட்டில் வெவ்வேறு இடங்கள்ல ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இங்கே நம்முடைய கவனம், காவல்துறை ப்ளஸ் ஆர்மியினுடைய கவனம் எங்கே போய் குவியுது? ஜம்மு காஷ்மீரில் போய் குவியுது. ஹரியானா தான் இந்த பிரச்சனையினுடைய மூல காரணம் சொல்றாங்க. faridabad அப்படிங்கிற இடம் சொல்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிங்கிறாங்க. அந்த மருத்துவக் கல்லூரியில் படித்த மருத்துவர்கள் தான் இவ்வளவு சம்பவத்தையும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. படிக்காத முட்டாள் தான் மூளை செலவை பண்ணப்பட்டு தீவிரவாதியா மாறுறான்னு கேட்டா, படித்த நாய்ங்க கூட இந்த மாதிரி மக்களை துன்புறுத்தி பெரிய அளவுல அதை ஒரு சாதனையா நினைச்சு சிரிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது தான் வருத்தமா இருக்கு. முட்டாள்களே, நீங்கள் எப்போது திருந்த போகிறீர்கள் அப்படின்னு தெரியலன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. faridabad மருத்துவமனை Parithabangal அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பே வச்சிடலாம் போல, அந்த அளவிற்கு மோசமா போயிட்டு இருக்கு அந்த மருத்துவமனையினுடைய நிலவரம். மருத்துவர்கள்லாம் இப்படி தீவிரவாதிகளா மாறினா நாடு தாங்குமா? என்ன நடந்துகிட்டு இருக்கு நாட்டில் அப்படின்னு தான் கேட்க வேண்டியது இருக்கு. ஸோ மொத்தமாக எத்தனை மருத்துவர்கள் அந்த மாதிரி வந்து தீவிரவாதிகளாக மாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் எடுத்து போலீஸார் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 8 பேர்னு. அந்த 8 பேருடைய லிஸ்ட் வந்து doctor Sajjad Ahmed Malla, doctor Shaheen, doctor Adan Ali, doctor Abdul Rahman, doctor Mohammed Shakal, doctor Umar, doctor அகமத் ராத்தர், மொய்தீன் சையத், இப்படி 8 பேரை வந்து பட்டியல் போட்டு கொடுத்துருக்காங்க காவல்துறை. என்னங்க நடக்குது நாட்டில்? ஒட்டுமொத்த மருத்துவர்களும் நமக்கு ஊசி போடக்கூடியவங்க, நமக்கு மருந்து கொடுக்குறவங்க எல்லாமே தீவிரவாதிகள் நினைக்கும் போதே ஷாக்கா இருக்கு. இனிமே ஒரு மருத்துவமனைக்கு நம்ம போய் மருத்துவரை பார்க்கும்போது நமக்கே ஒரு டவுட் வரும், இவர் நல்லவரா இவர் கெட்டவரா அப்படின்னு. கமல் படத்துல வரக்கூடிய டயலாக் நிச்சயமா ஞாபகம் வரும். அந்த அளவிற்கு டெல்லியினுடைய சம்பவம் மருத்துவர்கள் மீதான சந்தேகத்தை அதிகரிச்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம ஊர்ல எங்கேயாவது மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி பார்த்துருக்கீங்களா? இல்ல டெல்லி பிளாஸ்டுக்கு வந்து நம்ம ஊர்ல வந்து ஒரு அமைதிக்கான கண்டனம் ஏதாவது ஒன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. பட் jammukashmir ல அந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. ரோட்டோரத்தில் கடை போட்டு வியாபாரம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் சிரமம் தான். நீங்கள் jammukashmir அப்படிங்கிற அந்த மாநிலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கிறதா தகவல் வருது. அங்கே மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆர்ப்பாட்டம் போராட்டங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இல்லை, ஒரு அமைதிக்காக ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி போகிறாங்க. ஏன் இது அங்கே நடக்குது? சோனாம்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அந்த இடத்துல தான் இந்த அமைதிக்கான பேரணியை மக்கள் நடத்தியிருக்காங்க. jammukashmir ஐ மறுபடியும் அமைதி பூங்காவாக மாற்றுவதற்கான வேலையை இந்திய அரசு செஞ்சா கூட இந்த மாதிரியான தீவிரவாத செயல்களால மறுபடியும் அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு, அமைதியை விரும்பக்கூடிய மக்களுக்கு இப்போ பிரச்சனையா மாறி நிற்கிறது தான் வேதனையான விஷயம். எங்களை நிம்மதியா வாழ விடுங்கடா டேய் அப்படின்னு தான் இந்த தீவிரவாதிகளை பார்த்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவை கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com.